பொருளை வந்து வியாபாரம் செய்ய வந்து அதை எவ்வளவு நுட்பமா கதைக்கிறாங்க, எவ்வளவு நுட்பமா மக்கள் மனதில் ஆசையை விதைச்சு அதை வாங்க வைக்கிறாங்க. முதலெல்லாம் வந்து தேவையானது என்னவோ சனம் வாங்க, அதை வித்துட்டு போயிடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, அவங்களே விதைப்பாங்க. இப்படி ஒரு ஆசையை வந்து விதைக்கிறது, விதைச்சு அவங்களே வித்துட்டு போவாங்க. ஸோ மக்கள் மனதில் ஆசைப்பட்டா சரி அது வித்துடலாம் என்ற ஒரு நம்பிக்கை இன்றைக்கு வந்து வியாபாரிமார் அது அவங்களோட ஒரு ஒரு நுட்பம் என்ன, அதை பார்க்கும்போது அவங்களோட டேலண்ட், அதை பார்க்கும்போது தெரியும். வந்து ஒரு மெசேஜ் ஒன்று வரும், உங்களுக்கு வந்து இந்த நாட்டிலேருந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. அந்த கிஃப்டை பார்த்தா அதுக்குள்ள வந்து அது ஃபோட்டோலாம் போடுவாங்க. அப்படின்னு சொன்னா டொலர் காசு வந்து அப்படி கட்டா இருக்கும், அமெரிக்கன் டொலர். அதை பார்த்தோன்னே ஆசை வந்துடும், அப்படி ஒரு டொலர். அது மாதிரி வந்து கொப்பிகள், புத்தகங்கள், அந்த பென்னுகள், பென்சில்கள்னு சொல்லி அந்த விதம் விதமான பொருட்கள் வந்து கண்டோசுகள் எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோக்களாக போடுவாங்க, வாட்ஸ்அப்பில் போடுவாங்க. அது உண்மையிலே பார்த்த உடனே சரியான ஒரு ஆசை வந்துடும். அப்படித்தான் இருக்கும் அந்த பொருட்களை பார்க்கும்போது எனக்கு தெரியும் இது வந்து நல்ல பச்சை ஏமாத்து வேலைன்றது எனக்கு தெரியும். அப்படின்னு நான் செட் பண்ணினேன் அவரோட என்ன கதைக்கிறாருன்னு பார்ப்போம்னு சொல்லி. அப்போ அவங்க கதைக்கும் போது எனக்கு ஆசை வருது, எனக்கு தெரியுது இது புள்ள இவங்க வந்து ஏமாத்த போறாங்கன்ற தெரிஞ்சு கொண்டும் எனக்கு அந்த ஆசை எனக்கு. வணக்கம், இன்னும் ஒரு புது காணொலியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு காணொலி, அதாவது வந்து எங்களோட மக்கள் எல்லாருமே அவதானமாக பார்க்க வேண்டிய ஒரு விடயம் ஒன்று இந்த வீடியோவில் நான் கதைக்க போகிறேன். அதுக்கு முதல் இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்பை பார்த்துட்டு வாங்க.
உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து பெறுமதியான பரிசு பொருட்கள் கிடைச்சிருக்குது. இதனால் நீங்கள் இந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொன்னால் நீங்கள் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை தாங்க, இல்லைண்டா உங்களோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ காசு இருக்குது, குறிப்பிட்ட ஒரு பேங்க் நம்பரை கூறியோ ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் பேரை சொல்லியோ உங்கள்கிட்ட நிறையா காசுகளை பறிக்கிறதுக்கான நிறைய ஏமாற்று வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மாதிரியான சில விஷயங்கள் யாராவது ஒருத்தர் உங்கள்கிட்ட காசு போடுங்க, உங்களோட அக்கௌண்ட்டுக்கு காசு போடுங்க, உங்களுக்கு பணப்பரிசு வந்திருக்குன்னு கேட்டாலும் பக்கத்தில் இருக்கிற அருகில் இருக்கிற போலீஸ் நிலையத்துக்கு போய் இது சம்மந்தமாக அறிவி.
ஓகே, இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. என்னென்னு சொன்னால் இலங்கையில் நடக்கிற ஒவ்வொரு வியாபாரங்களும் மக்களுக்கு தேவையானதுன்றதை தாண்டி மக்களோட மனதில் என்ன ஆசைப்படுறாங்களோ அதைத்தான் இன்றைக்கு வியாபாரமாக மாற்றுறாங்க. அதாவது வந்து இன்றைக்கு வந்து மக்களும் வந்து தங்களுக்கு என்ன அத்தியாவசியமானது தேவையோ அதை தாண்டி அவங்களோட மனதில் கவரப்படுற விடயங்களை தான் கூடுதலாக வாங்குறாங்க. என்ன தேவையானது வந்து அரிசி, மா, சீனி அது எல்லாத்தையும் விட அவங்களுக்கு தேவையான உடுப்பு அது எல்லாத்தையும் விட இன்றைக்கு வந்து அநேகமாக வந்து ஒரு மக்கள் வந்து வாங்குறது என்று சொன்ன ஒரு நபர் வந்து அநேகமான தன்னுடைய காசை வீண்விரயம் செய்யறதுன்னு சொன்னா மனதில் ஏற்படுற அந்த ஆசைகள், விருப்பங்கள் அது வந்து எப்படி ஏற்படுதுன்னு சொன்னால் அந்த பொருட்களின் வடிவமைப்புகள், அது மாதிரி அவங்களோட வியாபார நுட்பங்கள்னு சொல்லாம அவங்கள ஒரு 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 பொருளை வந்து வியாபாரம் செய்ய வந்து அதை எவ்வளவு நுட்பமா கதைக்கிறாங்க, எவ்வளவு நுட்பமா மக்கள் மனதில் ஆசையை விதைச்சு அதை வாங்க வைக்கிறாங்க. முதலெல்லாம் வந்து தேவையானது என்னவோ சனம் வாங்கும், அதை வித்துட்டு போயிடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, அவங்களே விதைப்பாங்க. இப்படி ஒரு ஆசையை வந்து விதைக்கிறது, விதைச்சு அவங்களே வித்துட்டு போவாங்க. ஸோ மக்கள் மனதில் ஆசைப்பட்டா சரி அது வித்துடலாம் என்ற ஒரு நம்பிக்கை இன்றைக்கு வந்து வியாபாரிமார் அது அவங்களோட ஒரு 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 நுட்பம் என்ன, அதை பார்க்கும்போது அவங்களோட டேலண்ட், அதை பார்க்கும்போது தெரியும். அவங்க வந்து இவ்வளோ வடிவாக கதைச்சு அந்த பொருளை வந்து அவங்களுக்கு தேவையே இல்லை என்றாலும் நாங்கள் வாங்கி கொண்டு வந்துடுவோம். எங்களுக்கு அந்த பொருள் தேவையப்படாது, ஆனால் வாங்கி கொண்டு வந்துடுவோம். அப்படியான நிலைமைக்கு வந்து இன்றைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இப்போ என்னன்னு சொன்னால், இது இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இதில் வந்து உங்களுக்கு விளக்கம் இல்லாட்ட நான் தெளிவாக சொல்கிறேன். இது வந்து மலையக மக்கள் சைடில் சொல்லப்பட்ட இந்த போலீசார் வந்து மலையக மக்கள் அந்த சைடில் சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னால் அங்கே ஏமாற்றங்கள் வந்து கூட. எப்படின்னு சொன்னால் உங்களோட ஃபோனுக்கு வந்து ஒரு மெசேஜ் ஒன்று வரும், உங்களுக்கு வந்து இந்த நாட்டிலேருந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. அந்த கிஃப்ட்டை பார்த்தா அதுக்குள்ளே வந்து அது ஃபோட்டோலாம் போடுவாங்க. எப்படின்னு சொன்னால் டொலர் காசு வந்து அப்படி கட்டாக இருக்கும், அமெரிக்கன் டொலர். அதை பார்த்தோன்னே ஆசை வந்துடும், அப்படி ஒரு டொலர். அது மாதிரி வந்து கொப்பிகள், புத்தகங்கள், அந்த பென்னுகள், பென்சில்கள்னு சொல்லி அந்த விதம் விதமான பொருட்கள் வந்து கண்டோஸுகள் எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோக்களாக போடுவாங்க, வாட்ஸ்அப்பில் போடுவாங்க. அது உண்மையிலே பார்த்தோன்னே சரியான ஒரு ஆசை வந்துடும். அப்படித்தான் இருக்கும் அந்த பொருட்களை பார்க்கும்போது. எனக்கும் அது ஏன் இந்த வீடியோவில் நான் கதைக்கிறேன்னு சொன்னால், எனக்கும் இப்படி ஒன்று வந்தது, இப்போ இல்லை. அது வந்தது ஒரு 2-3 மாதத்துக்கு, ஒரு 2 மாதத்துக்கு முதல்ல எனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. எனக்கும் இப்படி ஒருத்தன் ஒரு எங்களோட வாட்ஸ்அப்பு ஹாய் வெள்ளைக்காரன், அவர் வெள்ளைக்காரன், வெள்ளைக்காரன் இல்லையோ வெள்ளைக்காரன் ப்ரொஃபைல் போட்டு ஹாய் சாம்னு சொல்லி இங்கிலீஷில் டாக் பண்ணி வடிவாக வந்தது. இப்படித்தான். அதை பார்க்கும்போது எனக்கு தெரியும் இது வந்து நல்ல பச்சை ஏமாத்து வேலைன்றது எனக்கு தெரியும். அப்படின்னு நான் செட் பண்ணினேன் அவரோட என்ன கதைக்கிறாருன்னு பார்ப்போம்னு சொல்லி. அப்போ அவங்க கதைக்கும் போது எனக்கு ஆசை வருது, எனக்கு தெரியுது இது பிள்ளை இவங்க வந்து ஏமாற்ற போறாங்கன்ற தெரிஞ்சு கொண்டும் எனக்கு அந்த ஆசை மனதுக்கு வருது. அப்போ நான் யோசிச்சேன், அட இப்படித்தான் அப்போ கஷ்டப்பட்டவன் வந்து அந்த ஆசையை விதைச்சிட்டா காணுமே, எனக்கு தெரியும் அப்படி இருந்தும் நான் ஆசைப்படுறேன், இப்படின்னு கிடைச்சா அப்படி இருக்கும்னு ஆசைப்படைக்க வந்து கஷ்டப்பட்டவன் ஒன்றுமே இல்லாதவனுக்கு வந்து இப்படி ஒன்று போடும்போது அவனை பண்ண ஏதாச்சும் ஒரு லொத்தர் ஏதாச்சும் தனக்கு ஏதாச்சும் லக் ஏதோ அடிச்சுட்டு ஆகும் என்று தான் நினைப்பான். அப்போ இப்படி வந்து எவ்வளவோ பேர் ஏமாற்றப்பட்டு, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, எவ்வளவோ பேர் ஏமாற்றப்பட்டு. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் எப்படின்னு சொன்னா இப்படித்தான் அவர் வெள்ளைக்காரன் இப்படி கதைக்கிறார், இப்படி எல்லாம் உங்களுக்கு அனுப்ப போறோம், ஒரு பெரிய சூக்கேஸை வந்து ஃபோட்டோ எல்லாம் பண்ணி போட்டு வாய்ஸ் மெசேஜும் போடுறார். அப்படியெல்லாம் போடக்க வந்து நம்பி அதுல என்னன்னு சொல்லுங்க, அப்ப வந்து எனக்கு தெரிஞ்ச ஜொப்பையும் சொல்லி நீங்க மிஸ்டர் இவர் தானே அண்ட் ஐடென்டி பண்ணி அவ்வளோத்துக்கு அவங்கள எங்களை கச் பண்றாங்க, இவர் இவர் தானேன்னு சொல்லி. எனக்கெல்லாம் யூடியூப் ஊடாக எனக்கு ஒரு இது வருதுண்டு, எனக்கு ஒரு கிஃப்ட் வருதுன்னு சொல்லி அப்படின்றக்க ஆரம்பம் இந்த நார்மலாக நாக்கள் நம்பிடுவாங்க, அப்படி நான் யூடியூப் செய்கிறேன்னாப்பா எனக்கு யூடியூப் ஊடாக ஏதோ ஒன்று வருதாகும்னு சொல்லி. அப்படி இல்லை. அப்போ இப்படியெல்லாம் பண்ண நீங்கள் என்னென்ன தொழில் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க டோக் பண்ணுவாங்க, உங்களோட கதைப்பாங்க. அப்போ நாங்கள் வந்து நம்பிடுவோம். உண்மையாலே நான் போடுறதுக்கு காரணம் எனக்கும் இப்படி வந்தது, நான் அதை விட்டுட்டேன், எனக்கு தெரியும் இது இதான்னு சொல்லி நான் அதை பற்றி வீடியோ போடலை. ஆனால் இந்த போலீஸார் வந்து அதில் போட்டபடி என்னென்னு சொன்னேன், இந்த போலீஸாரில் சொல்லிக்க அதுக்கு பிறகு ஏமாந்து பிரியோசனம் இல்லை என்ன மாதிரி சொல்லுவோம். ஏமாந்த அப்புறம் நீங்கள் வந்து போலீஸில் வந்து முறைப்பாடிட்டா அது பிரியோசனம் இல்லைன்றதை வந்து அவர் சொல்லிக் கொள்றாரு. அப்போ தயவு செஞ்சு மக்கள் புரிஞ்சு கொள்ள விட இப்படியான நியூஸ் வரும், இப்படி உங்களுக்கு கிஃப்ட் வந்திருக்குது, உங்களுக்கு அது கொஞ்சம் காசு அனுப்புங்க, நாங்கள் இதை வந்து உங்களுக்கு தாரோம். அதான் இது மெயின் நோக்கம். அதான் 70,000 ரூபாய் அனுப்புங்க, உங்களுக்கு இது இத்தனை இவ்வளவு பொறுமதியான பொருட்கள் வருதுன்னு சொல்லி. அப்படி வந்து கதைச்ச உடனே சனம் யோசிக்கும், ஒரு 70,000 தானே, இதை அனுப்பி உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் பொறுமதியான சாமான் வருதுன்னு சொல்லி நம்புது. சனங்கள் இப்படி நம்புது, இப்படி ஏமாற்றப்படுது. கூடுதல் யாருன்னு சொன்னா கஷ்டப்படுற சனம் தான். ஏன் சொல்லுங்க அப்படி? அவைக்கு தான் தேவை அதிகமா இருக்கும், தேவை வந்து அவைக்கு தான் அதிகமா இருக்கும். அப்ப அவை என்ன செய்வீங்கன்னு சொன்னா இப்படி ஓகே நல்ல ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்காங்க எங்களுக்கு, இந்த காசை அவங்களும் இப்படி காசை அனுப்புங்கன்னு சொல்லிக்க அவங்க வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆகும் அப்படியா அப்படியான்னு ஜனங்களுக்கு தெரியாது, விளங்காது. அது ஒரு பக்கம் இருக்கு. இப்படி ஏமாந்துறாங்க, தயவு செஞ்சு இப்படி ஏமாந்துறாங்க. இதை வந்து கூடிய அளவு ஷேர் பண்ணுங்க மக்களுக்கு. பாவம், ஏனெண்டா ஒரு ஆசைப்பட்ட அவங்க மனதில் இருக்கிற ஆசையை வந்து மெட்டாக்கள் பயன்படுத்துறவங்க கூட வந்து கஷ்டப்பட்டவங்களோட மனதை தான் கூட அவங்க வந்து பயன்படுத்துறாங்க. அதை வச்சு தான் அவங்களோட இப்படி கள்ள வேலை செய்கிறாங்க, கன காசுகளை இப்படி வந்து அவங்க எடுத்துக்கொள்றாங்க. மற்றது இன்னொரு விஷயம் இருக்குது, அவங்கள ஏதோ ஒரு நுட்பத்தினூடாக இப்படி கதைச்சு கொண்டு இருக்கும் போதே உங்களோட பேங்க்ல இருக்கிற காசு அடிக்கிறாங்க. இப்போ அப்படி ஒரு சிஸ்டம் வந்து இந்தியாவில் அப்படித்தான். இந்தியாவில் ஒரு பிரபலமான ஒரு ஆளும் போட்டிருந்தார் தன்னுடைய வீடியோவை, அவர்கிட்ட அக்கௌண்ட்ல இருந்து அவருக்கு தெரியாமலே காசு அடிக்கிறாங்க. அப்படியான சிஸ்டம் இல்லாம இருந்துட்டு அப்போ எங்கள்கிட்ட எல்லாம் அப்படி வந்தா கதை முடிஞ்சுது. என்ன கஷ்டப்பட்டார முளைச்சு கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருந்தா அது முடிஞ்சுது. இப்போ கதைக்கும் போது ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன புழு கேட்பாங்களா, அவங்க சும்மா எடுக்கல அவங்க அக்கௌண்ட். நாங்கெல்லாம் அவங்களுக்கு அந்த தகவலை கொடுப்போம். நாங்கள் என்ன கொடுக்குறோம்னு எங்களுக்கு தெரியாமல் அவங்க எடுப்பாங்களா. அவங்க வந்து நேராக கேட்க மாட்டாங்க, இதை தாங்க, உங்களோட அக்கௌண்ட் நம்பர் தாங்க, உங்களோட இது என்ன அது என்னன்னு நேராக கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு இப்படி வரப்போகுது, உங்களோட அக்கௌண்ட் போட போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை கதையை பிரெயின் வாஷ் பண்ணி உங்களுக்குள்ள விதைச்சிருவாங்களா அந்த இது. அப்போ உங்களுக்கு தெரியாம நீங்க ஒரு சில தகவல்களை கொடுத்தோன்னே கதை முடிஞ்சது. உங்களுக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும், அந்த நம்பர் என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க அதை அடிச்சு சொன்னோன்னே கதை முடிஞ்சுது. நீங்க அந்த தம்பி அண்ணன் இந்த நம்பர் வந்திருக்கு, 4 நம்பர் வந்திருக்கு, அந்த நம்பரை நீங்க அவனு சொன்னீங்கன்னா உங்களோட பேங்க்ல இருக்கிறத ஹேக் பண்ணுவாங்க, உங்களோட ஃபோனை ஹேக் பண்ணுவாங்க. இப்படிலாம் ஏன்னா உங்களோட ஃபோனை வந்து இருக்கிற எல்லாத்தையுமே அவங்க எடுத்துருவாங்க. அப்போ தயவு செஞ்சு மக்கள் அவதானமாக இருக்கணும். முடிஞ்ச அளவு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மக்கள் பாவம் உண்மையாக கஷ்டப்படுற மக்களை தான் எல்லாருமே ஏமாத்துறாங்க. அந்த வேலை இப்படியான ஒரு ஏமாற்றம் கனகாலமாக நடக்குது. அது இப்போ தீவிரம் அடைஞ்சிருக்குது. இந்த வீடியோ பார்த்தோன்னா நான் ஒரு கண்டிப்பாக ஒரு வீடியோ மேக் பண்ணணும் என்ற ஒரு முடிவோடான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் இன்னொரு காணொலியோட சந்திப்போம். நன்றி.